இதில் போட்டுருங்கம்மா, இதில் போட்டுருங்க. பிளேட் அதில் வச்சுருங்க, அதில் வச்சுருங்க, கூடையில் வச்சுருங்க. Hi bro, Dineshkumar bro, வாங்க கடைக்கு வாங்க. கடை பக்கமே வர்றதில்ல, கமெண்ட்ல மட்டும் வந்து ஹாய்னு மெசேஜ் போட்டு போறீங்க, கடை பக்கம் வர மாட்டேங்கிறீங்க. நான் பேசுறது கேட்குதா ப்ரோ உங்களுக்கு? கிளியரா இருக்கா வாய்ஸு?
வீட்டுக்கு அடியில் வந்து ரைட் எடுத்தப்போ
ஓகே ஓகே, வாங்க வாங்க. எப்போ வரீங்க? என்ன வேணும்? பக்கோடா இருக்குது, சூப் இருக்கு, கால் இருக்கு, கடம்பா இருக்கு, ஈரல் கிரேவி இருக்கு. எப்போ வரீங்க? எவ்வளோ எடுத்து வைக்கட்டும்? Okay bro, okay bro. அப்படியே ஒரு லைக்கு போட்டு ஒரு ஷேர் ஒன் பண்ணி விட்ருங்க. Thank you thank you thank you. எதுக்காக இப்போ இந்த லைவ்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக நம்ம வந்து எந்த வீடியோவும் வந்து லைவ் வீடியோ போடுறதே இல்லை. சரி ஓகே, அதனால் வந்து நம்ம கடையிலேருந்தே லைவ் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம கடையில் இருக்கோம், சூப் கடையில். இன்றைக்கி ஒன்றும் வியாபாரம் ஒன்றும் இல்லைங்க, சும்மா தான் நின்றுட்டு இருக்கோம். சரி ஒரு லைவை போட்டு நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்ட பேசலாம் அப்படின்றதுனால இந்த வீடியோ போட்டுருக்கோம். வேற ஒன்றும் இல்லை. ஏன் சம்மந்தமே இல்லாமல் லைவ் போடுறான்னு யோசிக்கலாம், அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. இதுதான் ரீசனு, வேற எந்த ரீசனும் இல்லை. 60 20 80 ரூபா.
Ah okay sir. Dinesh bro, என்ன தெரியுமா பிளானு? இப்போ நம்ம கஸ்டமர்லாம் வராங்க இல்லையா, அவங்களோட ஃபீட்பேக்லாம் வந்து அப்படியே லைவாக நம்ம கஸ்டமருக்குலாம் காமிக்கிறதுக்காக தான் இந்த லைவ். ஏன்னா சாப்பிட்டு அவங்க எதுவுமே சொல்லாமல் போயிடறாங்கன்னா நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. சொல்லுங்கண்ணா. பீஃப் இல்லைண்ணா, அது சிக்கன் வந்து ஈரல்ண்ணா, பக்கோடா இருக்கு. நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உறவுகளே, நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோட்டூர்புரம் சிக்னல் பக்கத்தில் இருக்குது பாருங்க. ஆனால் க்ரௌடு இருக்குது இன்றைக்கி. ஆனால் க்ரௌடு இருந்துமே வந்து அந்தளவுக்கு ஒன்றும் கஸ்டமரு வரல யாரும். இது வேறு சனிக்கிழமைன்றதுனால நான்வெஜ் நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. இப்போ நிறைய கஸ்டமர் வந்து நான்வெஜ் சாப்பிட்றதே கிடையாது. சனிக்கிழமை அப்படின்னா வந்து ஆல்மோஸ்ட் வந்து யாருமே வந்து நான்வெஜ் நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. இருந்தாலும் நமக்கு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 8 மணி 9 மணிக்கு மேலே தாங்க வராங்க. எப்போவுமே கடை போட்டாலும் சரி, நம்ம சீக்கிரமாக ஒரு 6 மணிக்கே வந்தாலும் நம்ம கஸ்டமர் யாருமே வர்றதில்ல. எப்படி பார்த்தாலும் ஒரு 7 மணிக்கு மேலே இல்லை வந்து ஒரு 8 மணிக்கு மேலே தான் வருவாங்க. நம்ம சேல் பண்ணுறது பார்த்திங்கன்னா பக்கோடாஸ்லாம் வந்து நல்ல சுவையாகவும் இருக்கும், அதே டைமில் தரமாகவும் கொடுக்குறோம். யாராவது வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, வணக்கம் முறவே, யாருன்னு தெரியல, புதுசாக ஒரு ஆள் கனெக்ட் ஆகிருக்கீங்க, ஒரு ஹாய் மெசேஜ் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு ஹாய் மெசேஜ் போடுங்க. யாருன்னு தெரியல, யாரெல்லாம் லைவில் வரீங்க அப்படின்னு பார்க்கறதுக்காக தான் வந்து இந்த லைவ் வீடியோவை போட்டிருக்கேன். யாருன்னே தெரியலாம என்ன பண்ணுறது? என்ன ப்ரோ வேகமாக போகிறீங்க? Hi bro, hi bro.
சரியான டிராஃபிக்காக இருக்குங்க இன்னைக்கு இந்த இடத்துல. இங்க வேற செம்ம டிராஃபிக் இன்னைக்கு. ஃபுல்லாக ரோடு ஃபுல்லாக சரியான டிராஃபிக்காக இருக்கு. Hi bro. எதுக்கு லைவ் போட்டிருக்கான்னு பார்த்துன்னு இருக்கீங்க? ஒன்றும் இல்லை, சும்மா உக்காந்துருக்கோம் வெட்டியா. அதனால் வந்து நம்ம கடையில் இன்றைக்கி வியாபாரம் இல்லை. சாட்டர்டேன்றதுனால நான்வெஜ் நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து இன்றைக்கி சும்மா இருக்கோம். சரி, ரொம்ப நாளாக ஆச்சு நம்ம சேனலில் வீடியோ போட்டு. சரி, நம்ம கஸ்டமர் நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்ட பேசலாம் அப்படின்னு தான் வந்து ஒரு லைவு. ஒரு லைக் போடுங்களேன். ஒரு லைக் போட்டுருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா யாருன்னு தெரியல லைவில் இருக்கிறது. யாரோ நம்ம சேனலோட உறவுகள் தான் யாரோ லைனில் இருக்கீங்க.